அனைவருக்கும் வணக்கம். ஐயா கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களுடைய பாடல்கள் பற்றி நிறைய பார்த்துட்டு இருக்கிறான். ஐயா அவர்களுடைய பற்றி சொல்லணும்னு சொல்லும்போது பிறருக்காக வாழ்பவர்கள் தான் மனிதர்கள் என்ற வரிசையிலேயே பிறரை முன்னிலைப்படுத்திய தன்னை குறைவாகவே சொல்லிக் கொண்டு வருகிறார். பிறரை தன்னை தாழ்த்தி கொண்டு பிறரை உயர்த்துவதை ரொம்ப சிறப்பாக ஐயா இருந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த பண்பினால் தான் அவர் இன்றும் தமிழகத்தில் அறியப்பட்ட கவிஞராக இருக்கிறார். அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பார்த்தீங்கன்னா kavingar suratha அவர்கள் மிக சிறந்த கவிஞர். kavingar suratha அவர்கள் ஏன்னாக்கா பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடல்களில் தன்னை பறிகொடுத்து விட்டு திராவிட இயக்க சிந்தனைகளில் பல பாடல்களை திரையிசை பாட்டுகள் எழுதியிருக்காரு. அந்த வகையிலே சிவகங்கை சார்ந்த வான்மதி என்ற திராவிட கழக தோழர் தான் அவரை கொண்டாய் அறிமுகப்படுத்துறார் ஐயா முத்துலிங்க ஐயாவை. அப்படி அறிமுகப்படுத்துகிற போது அப்ப இவர் தாங்க மிக சிறந்த பாட்டு எழுதக்கூடியவர். இவர் சிரிச்சிடுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி, ஏப்பா சிரிக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, நான் இது வரைக்கும் கவிஞர் சுரதாவை வேற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப என்னன்னு கேட்கிறாரு அவரு. எதுக்கு வேற மாதிரி நினைச்சிட்டு இருந்தா என்ன அப்படின்னா, அந்த டயத்துல யானைப்பான்ற ஒரு திரைப்படத்துல ஒரு பாட்டு எழுதி ரொம்ப ஹிட் ஆயிருக்கு. அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அப்படிங்கிற அந்த பாடல் அப்புறம் ரொம்ப ஹிட் ஆகி ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்துட்டு இவர் கவிஞர் சுரதாவுக்கு வந்து நிறைய பேர் காதல் கடிதம் போட்டாங்களாம். இவரை பெண்ணுன்னு நினைச்சு நிறைய பேர் காதல் கடிதம் போட்டாங்களாம். அந்த காதல் கடிதம் போட்டதுல ஐயாவும் ஒருத்தர், முத்துலிங்க ஐயா அவர்கள், அவரும் ஒரு காதல் கடிதம், நீங்க நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதனால உங்களை ரொம்ப விரும்புறேன் அப்படின்ட்டு உங்களை நேரம் சந்திக்கணும்னு சொல்லி லெட்டர்லாம் எழுதி போட்டிருக்காரு. கவிஞர் சுரதா கையில கூட கிடைச்சதா சொல்லி அதை நகைச்சுவையாக ரொம்ப சொல்றாரு. அதை தன்னுடைய காதலையும் வெளிப்படையாக வெளிப்படுத்துகின்ற தன்மை வந்து ஐயா முத்துலிங்க ஐயா. இதோட இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு பெரிய மரபு கவிதை நடக்குது. அதற்கு தலைமை தாங்குகிறாரு கவியரங்கத்திற்கு kavingar suratha அவர்கள். அப்ப kavingar suratha அவர்கள் போய் ஆஹ் போய் பாடுறதுக்கு போயிருக்காங்க. தலைப்பு என்னன்னா சேய். சேய்னா குழந்தை, சேய்மைனா தூரம். இதுல பல கவிஞர்கள் கவிதை பாடிட்டே வராங்க. இவர் தான் கடைசியா, இவர் தான் அதுல கொஞ்சம் இள வயதா இருந்தனால இவரை கடைசியா விட்டாங்க. இவருடைய தோற்றம் கொஞ்சம் ஒரு முரட்டு தோற்றம் மாதிரி, தலை முடிகிட்டுலாம் ஒரு மாதிரி இருப்பாராம். அப்ப சேய்ங்கிற தலைப்புல இவர் கவிதை பாடி எல்லாம் முடிச்சுட்டு வந்த உடனே தன் பாக்கெட்ல இருந்த ஒரு ஒரு ரூபாயை எடுத்து கொடுத்துருக்காரு kavingar suratha அவர்கள். ஏன் கொடுக்குறாரு அப்படின்னா, சேய்னா குழந்தை, சேய்மை என்றால் தூரம். எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க, குழந்தைகளை தள்ளி நின்று வளர்த்து விடக்கூடாது, ரொம்பவும் நெருங்கவும் விட்டுறக்கூடாது, குழந்தைகளை கெட்ட தீய பழக்கங்கள்ல வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு பல பேர் அந்த நோக்கத்திலே பாடியிருக்காங்க. ஆனால் இவர் மட்டும்தான் அந்த காலகட்டத்தில் எப்படின்னா, இரண்டு பெற்றால் இன்பமயம், ஒன்று பெற்றால் ஒளிமயம், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற ஒரு குடும்ப கட்டுப்பாடு வருகின்ற காலத்துல இவர் சொல்லியிருக்காரு, அருமையா சொல்லியிருக்காரு விளக்கத்தை. சேய் என்றால் குழந்தை, சேய்மை என்றால் தூரம். அப்ப குழந்தை, ஒரு குழந்தைக்கு இடைவெளி அதிகமாக இருக்க வேண்டும், தூரம் அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு குழந்தை பிறந்தவொடனே உடனே மறு குழந்தை அடுத்த ஆண்டுகள்ல குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிற செய்தியை இவர் சொன்ன உடனே, நானும் எத்தனையோ ஆயிரம் புத்தகங்களை படிச்சிருக்கிறேன், இப்படி ஒரு கவிஞன் தான் இப்படி ஒரு புதிய சிந்தனையை சொல்லிட்டார் சொல்லிட்டு ஒரு ஒரு ரூபாயை எடுத்து kavingar suratha அவர்கள் கொடுத்திருக்காரு. அப்படி கொடுத்த உடனே என்ன பண்ணிருக்காரு, எப்பவுமே தன்மான கவிஞர் கவிஞர் முத்துலிங்கம் ஐயா முத்துலிங்கம் அவர்கள் மிகச்சிறந்த தன்மான கவிஞர். ஐயா நான் கவிதை பாடுவதற்காகத்தான் வந்து எந்த சன்மானத்தையும் பெற்றுக்கிறதுக்காக வரல அப்படின்ட்டு திருப்பி கொடுத்துருக்காரு காசை எல்லாருக்கும் இல்லை. அப்பத்தே அவர் சொன்னாரா, ஏப்பா நீ காசை உடனே திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நான் ஏதோ உனக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு திருப்பி நான் ஒரு ரூபா வாங்கினது மாதிரி அது சிக்கல் வரவழைச்சிடும், நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரூபாயை வாங்கி வச்சுட்டாராம் உள்ளுக்குள்ள. அப்ப அப்பேற்பட்ட ஒரு சிந்தையோட வந்திருக்காரு. ஆனால் என்னன்னா அன்னைக்கும் பைக்குள்ள வந்து பஸ்ஸுக்கு போறது காசு இல்லையா, இந்த ஒரு ரூபாயை நான் பத்திரப்படுத்தி கொண்டேன் என்று நமது கவிஞர் அவர்கள் அருமையாக நிறைய இடத்துல நிறைய செய்திகள் சொல்லிட்டு வர்றார். அது மாதிரி ஒரு சிறப்பான ஒரு செய்தியை சொல்றார். எம் எஸ் விஸ்வநாதன் மிகச்சிறந்த மெல்லிசை மன்னர், மிகச்சிறந்த பாடல்கள்லாம் அமைத்தவர். நம்ம மாநில நம்ம மாநிலத்துல பிறக்கலைனாலும் வேற்று மாநிலத்தில் வந்தவர்னாலும் நிறைய பாடல்களுக்கு கவியரசு கண்ணதாசனுக்கு நிறைய பாடல்களுக்கு இசையமைத்து புகழின் உச்சிக்கு சென்றவர். என்ன அவர்கிட்ட ஒரு சிறப்பு அப்படின்னா, எல்லாரும் மெட்டுக்கு பாட்டு எழுதி எழுதி அதுல வந்து மெட்டு போட்டு தான் எல்லாரும் பாட்டு எழுதுவாங்களாம். ஆனா நீங்க பாட்டை எழுதிட்டு வாங்க, நான் வந்து அதுல இசை வந்து நான் இசையமைச்சு தர்றேன் அப்படின்னு சொல்லி சவால் பண்ணி பாட்டு வாத்தியார் என்கிற ஒரு பெயரை வந்து தக்க வச்சது எம் எஸ் விஸ்வநாதன் மட்டும்தான். எம் எஸ் விஸ்வநாதன் ஐயாட்ட ஒரு மிகப்பெரிய சிறப்பை அவர் சொல்றாரு. என்ன அப்படின்னாக்க, மிகச்சிறந்த நடன கலைஞர். அவர் திரைப்படத்துக்குள்ள வரும்பொழுது நடன பயிற்சியில நடனம் கலையை கற்றுக்கிட்டு தான் வந்திருக்காரு. இப்படி ஒரு புதிய செய்தியை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பற்றி ஐயா அவர்கள் பகிர்ந்துக்கிறாங்க. சிறந்த நடன கலைஞர். ஆனா இவர் என்னன்னா, இவருடைய தாழ்வு மனப்பான்மை வந்துதான். அம்மா ஆள் குட்டையா இருக்கான், நம்ம போய் எப்படி டான்ஸ் நடனம் சொல்லிக் கொடுக்கறதுன்னு சொல்லி வெக்கப்பட்டு இருக்காராம். அப்ப அப்படிப்பட்ட வெக்கப்பட்டு இருக்கிற சூழல்ல இந்த இன்னொரு திறமையை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு இசையமைக்கிற திறமையை அதற்கு பின்பு வளர்த்து கொண்டுதான் மிகச்சிறந்த இசையமைப்பாளராக வருகிறார். இது என்ன செய்தியை உணர்த்துறாரு ஐயா அப்படின்னா, ஒரு வேலையை நாம செய்துட்டு இன்னொரு வேலையை நம்ம வர முடியுமா? முடியும், நம்மளால் ஒரு தன்னம்பிக்கை இருந்தால் நிச்சயம் முடியுங்கிற ஒரு செய்தியத்தை அவர் சொல்றாரு. அப்ப இயக்குனர் கே சங்கர்கிட்ட கூட்டிட்டு போறாராம் எம் எஸ் விஸ்வநாதன். அப்ப கூட்டிட்டு போயிட்டு இவர் நன்றாக பாட்டு எழுதக்கூடியவர் அப்படியா அப்படின்னு நேர இறங்க பார்த்துட்டு, கே சங்கர் அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய இயக்குனர். அப்ப எந்த பாட்டு தான் எழுதுவாப்லையா? எழுதுறது என்னங்க, வாய்னாலே சொல்லுவார் அப்படின்னு சொன்னோடனே இயக்குனர் சங்கர் அவர்கள் சொன்னாரா, காஞ்சி பட்டுடுத்தி இந்த வரி, இந்த வரி முதல் வரி, இதை வச்சு எழுத முடியுமான்னு கேட்ட உடனே கட கட கடன்னா அந்த அவர் சொன்ன உடனே அந்த வார்த்தையிலிருந்து பல்லவியையும் பாடி சரணத்தையும் வரிசையா பாடிட்டாராம் கவிஞர். அது அந்த ஆற்றல் வந்து ஐயா முத்துலிங்கம் வாயினாலேயே சொல்லி வாயினாலேயே பதிவு பண்ண பாட்டை அது அப்பவே எழுதி கொடுத்து உடனடியாக பாடல் பதிவு செய்யப்பட்டு எந்த வரியும் மாற்றாம வயசு பொண்ணுங்கிற அப்படி ஒரு திரைப்படத்துல மிகச்சிறந்த பாடலாக அந்த பாடல் வந்து அமைஞ்சதுன்னு சொல்லி அவரே ரொம்ப பெருமையா எம் எஸ் விஸ்வநாதனை கட்டிப்பிடிச்சு இப்படி ஒரு கவிஞரை நாம வந்து இழக்க தெரிஞ்சோம், அப்பேற்பட்ட நல்ல கவிஞர் என்கிற ஒரு செய்தியை எம் எஸ் விஸ்வநாதன் வாயிலாக நான் பெற்றேன்கிறது ஒரு பெருமையா சொல்றாரு. இந்த பாடல் வரியை ஒரு ரெண்டு வரி பாடி காமிக்கிறேன் பாருங்களேன். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும், அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். இதுல நிறைய சொல்லிட்டே வருவாங்க. இலக்கியத்தை சங்க இலக்கிய சிலப்பதிகாரத்தை அப்படியே கொண்டு வந்து உள்ள கொடுப்பார். இன்றைய தலைமுறைக்கும் சரி, நீங்க இப்போ அந்த பாட்டை கேட்டீங்கன்னா அந்த இலக்கிய வரிகள் அப்படியே இருக்கு. ஏன்னா இன்றைக்கு நமக்கு இலக்கிய வரிகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு திரை இசை வந்து ஒரு களமாக இருக்கிறது என்பதற்காக. பூம்புகாரின் நாயகியாம் புனிதமுள்ள குணவதியாம் கண்ணகி போல் நீ வாழ நினைக்கணும், உன் கணவனுக்கு பெருமைகளை சேர்க்கணும், மாமியார் போற்றணும் மற்றவர் போற்றணும், இந்த மாநிலமே உன் புகழை பாடணும் சொல்லிட்டு இந்த பாட்டை சொல்லி சொல்றாரு. ஓரளவுக்கு இந்த பாட்டு ஒரு ஆணாதிக்க சிந்தனையா கூட இருக்கலாம். அந்த இடத்துல ஆஹ் தலைவன் தலைவியை வர்ணித்து பாடுவதாகத்தான் இந்த பாட்டை நான் எழுதுனேன். அவர் சொல்ல எனக்கு சிந்தனை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நான் சிலப்பதிகாரம் படிச்சுக்கிட்டேன்னு சொல்லியிருந்தேன். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும் என்கிற செய்தி அந்த பாடல் வழி பதிகிறார் என்றார் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள். கடலில் பிறக்காத முத்து அல்ல, அது சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்த முத்து என்று கூறி அடுத்து சந்திப்போம்.